ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோமதி ரவிச்சந்திரன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நாம் வீடியோவில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு யூஸ் பண்ண அகல் விளக்குகளை க்ளீன் செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு பேஷனும் நான் பூஜை சாமான் கழுவுறதுக்காகவே தனியாக யூஸ் பண்ணுறேன். அது வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டேன், பூஜை ரூம்லேயே வச்சுருவேன் இந்த பேஷனை. அகல் விளக்கெல்லாம் எண்ணெய் திரியெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் தோசை சோடா மாவு போட்டுக்கிறேன், ஆப்ப சோடா. அப்புறம் ப்ரில் லிக்விட் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் வினிகரும் சேர்த்துக்கிறேன். அதோடு கொஞ்சம் ரின் பவுடரும் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் கம்ஃபர்ட்டும் சேர்த்துக்கிறேன். என்னதான் எண்ணெய் பீஸ்க்கு போனாலும் அந்த எண்ணெயோட வாசனை இருக்கும், அது போகிறதுக்காக கம்ஃபர்ட் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். நான் சுடு தண்ணியில் ரின் பவுடர் எல்லாம் சேர்க்க மாட்டேன், ஏன்னா அது கொதிக்கும் போது பொங்கி வரும். அதனால் நான் இப்படி அகல் விளக்குகளில் அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணி ஊற்றுறேன். சுடு தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் வச்சு அதில் சேர்த்துக்கிறேன். எல்லா அகல் விளக்கையும் ஒரே பேஷனில் போட்டு நல்லா மூழ்கிற மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். ரெண்டு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் அதை லைட்டாக வெத வெதன்னு சூடாக இருக்கும் போதே எடுத்து கொஞ்சம் ஸ்க்ரப்பில் தேய்ச்சிக்கிறேன். அப்படியே கூட எடுத்து கழுவி வச்சிடலாம். ஆனால் என் பையன் மெழுகுவர்த்தியில் விளக்கு ஏற்றுறேன்னு மெழுகுவர்த்தி அங்கங்கே ஒழுக விட்டுட்டான். அதுக்காக நான் ஸ்க்ரப்பில் தேய்ச்சிக்கிறேன். நீங்கள் அந்த சோப்பு தண்ணியில் கூட தேய்ச்சிக்கலாம், இல்லைன்னா வெறும் தண்ணியில் நல்ல தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அலசி எடுத்ததுக்கப்புறம் அதை இந்த மாதிரி தாமல் தட்டில் வெயில் படுற இடத்துல வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இது எல்லா விளக்குமே நான் இந்த ஒரு விரு உருளியை தவிர மற்றது எல்லாமே கார்த்திகை தீபத்துக்காக புதுசாக வாங்கினது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சோம்னா அடுத்த வருஷம் வரைக்கும் நல்லாயிருக்கும். இந்த பாஷ் இந்த பாக்ஸில் இருக்கிறது பழைய அகல் விளக்குகள். இப்போ அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அகல் விளக்குகளை இதில் எடுத்து வச்சுக்க போகிறேன். இதை எடுத்து எவ்வளோ நாள்னாலும் யூஸ் பண்ணலாம், அந்த எண்ணெய் வாசனை வராது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது நாம் எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து கோயிலுக்கு போகும்போது கூட ரெண்டு ரெண்டு விளக்கை எடுத்துன்னு போய் ஏற்றிட்டு வரலாம். அங்கே போய் விளக்கு தேடணும்னு அவசியம் இல்லை. Thank you friends.